அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக இருக்கும் நல்ல உள்ளம் படைத்த உங்களுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையை அள்ளித்தந்து கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். இன்னும் அதிகமாக உங்களின் ஆதரவை எதிர்பார்க்கிறோம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு வேணும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணும் ஒவ்வொருவருக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் நிறையுடைய வாழ்வளித்து இந்நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அபுஜஹில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லாலும் செயலாலும் துன்பத்திற்குள்ளாக்கி வந்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவன் தன் மனப்புழுக்கத்தை வெளிக்காட்டினான். நபித்துவம் கிடைத்து 6 ஆண்டுகள் கழிந்திருந்தன. ஒரு நாள் அபுஜஹில் அன்னலார் அருகில் சென்று கொண்டிருந்த போது கண்டபடி ஏசினான். தொடர்ந்து அவன் திட்டிய போதும் அன்னலார் அமைதியோடு சென்று கொண்டிருந்தார்கள். ஏதாவது அன்னலார் சொல்வார்கள் என அவன் எதிர்பார்த்தான். அன்னலாரோ அவனை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவனுக்கு ஆத்திரம் பீறிட்டது. குனிந்து தரையிலிருந்து மண்ணை எடுத்தவன் அன்னலார் முகத்தில் வீசி தீய சொற்களை எல்லாம் நாவிலிருந்து நடமாட விட்டான். அங்கே ஓர் அடிமை பெண் நின்று நடந்தவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அப்துல்லா தைமீமி என்பவரின் அடிமை. அவன் அபூபக்கர் ரலி அவர்களின் ஒன்று விட்ட சகோதரன். குறைஷி குல தலைவர்களில் அவனும் ஒருவன். பெரும் செல்வந்தன். சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தம் கொண்டாடிய அவன் அடிமை பெண்களை வாங்கி அனுபவித்து வந்தவன். இத்தகையவனிடம் அந்த பெண் அடிமையாக இருந்தாலும் இஸ்லாத்தின் மீது பற்றும் அன்னலார் மீதும் மிக அன்பு கொண்டிருந்தாள். ஆகவே இறைவன் விரோதி அபுஜஹில் இறை தூதரை அவமதித்ததை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவளுடைய இஸ்லாமிய பற்று வேறு எவருக்கும் தெரியாது. எவரிடமும் அவள் அதை காட்டிக் கொள்ளவில்லை. அவளுடைய எஜமானனுக்கு தெரிய வந்தால் அடி உதை எனத் தொடங்கி உயிரிழப்பு கூட நேரலாம். மாலையில் அவள் நின்று கொண்டிருந்த போது அபுல் கைஸ் மலை பக்கமிருந்து காலடி சப்தம் கேட்டது. அவள் திரும்பி பார்த்தபோது ஒரு மனிதர் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. நடுத்தரமான உயரம், அகலமான தோள்கள், தோளில் வில், இடுப்பில் வாள், முதுகில் அம்புரா துணி தெரிந்தன. அவர் அருகில் வர கம்பீரமான முகமும் கருமையான கண்களும் மதிப்பச்சத்தை வெளிக்காட்டிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அவர் யார்? அவர் குறைஷி குலங்களிலே சிங்கம் போன்ற ஹம்சா.
அப்துல் முத்தலிபுடைய மகன், அந்நலாரின் சிறிய தந்தை. அந்நலாரின் பெரியம்மா புதல்வர் என்ற உறவும் உண்டு. பால்குடி சகோதரரும் கூட. அவர் வேட்டையிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார். அவர் கௌபாவை வலம் வர சென்று கொண்டிருந்தார். வேட்டைக்கு செல்வதும் திரும்பி வந்த பிறகு கௌபாவை வலம் வருவதும் அங்குள்ளவர்களோடு அளவலாவுவதும் அவருடைய அன்றாட பழக்கம். ஹம்சா அந்த பெண்ணின் அருகில் வந்ததும் பொறுக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு, அபு உமாரா, ஹம்சாவே, உங்களுக்கு சுயமரியாதை இல்லாமல் போய்விட்டதா? பனு மக்சும் கூட்டத்தினர் முகம்மதை கேவலப்படுத்துவதை கேட்க ஆளே இல்லையா என அவள் கேட்டாள். இதை கேட்ட ஹம்சா பதற்றத்தோடு, அப்துல்லாவுடைய அடிமை பெண்ணே, நீ என்ன கூறுகிறாய் என கேட்டார். என்னவென்று சொல்வேன், உம்முடைய அண்ணன் மகன் முகம்மதை அபுஜஹில் திட்டியதை கேட்டு நானே வெட்கி தலைகுனிந்தேன். திட்டியதோடு மட்டுமின்றி அவன் முகம்மதின் முகத்தில் மண்ணை வாரி இறைத்தான் என அடிமை பெண் கூற, இதை நீ உன் கண்ணால் கண்டாயா என ஹம்சா கேட்டார். என் இரு கண்களாலும் அதை பார்த்தேன், அவன் திட்டியதை என் இரு காதுகளாலும் கேட்டேன் என்று அந்த அடிமை பெண் கூறினாள். இதை கேட்ட ஹம்சா கோபத்தால் முகம் சிவந்தார். உடனே அவர் அபுஜஹிலை தேடி கௌபாவுக்கு சென்றார். கௌபாவில் இருந்தவர்கள் எவரையும் அவர் பொருட்படுத்தாமல் கூட்டத்துக்குள் அமர்ந்திருந்த அபுஜஹிலிடம் சென்று அவர் தலையில் வில்லால் தாக்கினார். தலை கிழிந்து குருதி கொட்டியது. முகமெல்லாம் இரத்தக்கரை. முகம்மதை தாக்கினால் கேட்க ஆளில்லை என நினைத்து விட்டாய் போலும். அவர் எங்களின் அன்பு மகன். அவருடைய அகமும் புறமும் உன்னுடைய திட்டுகளை கேட்பதற்கும் கல்லடிகளை பெறுவதற்காகவுமா உள்ளன என கேட்ட ஹம்சா கொந்தளித்து நின்றார். அச்சம் தரும் தோற்றம் கொண்டவர் ஹம்சா. அவருடைய கோபத்தைக் கண்டு அனைவரும் பயப்படுவர். அவர் மிரண்டால் யாரும் எக்கேள்வியும் கேட்க முடியாது. ஹம்சாவின் கோபத்தைக் கண்டு அபுஜஹில் தன்னுடைய குற்றத்தை மறைக்க, தோழரே, தன்னிலைக்கு வாருங்கள். முகம்மது செய்வதெல்லாம் சரியென நினைக்கிறீர்களா? நம்மையெல்லாம் அவர் மடையரென நினைக்கிறார். நம் உணர்வுகளுடன் தொடர்ந்து விளையாடுகிறார். நினைத்ததையெல்லாம் உளறுகிறார். சில சமயம் நம் அறிவை குறை கூறுகிறார். சில சமயம் நமது மூதாதையர்களை சாடுகிறார். நமது தேவதைகளில் எதையும் விட்டு வைக்கவில்லை. அவற்றை வணங்குவதையே கேவலம் என்கிறார். இப்போது நம் அடிமைகளையெல்லாம் நமக்கு எதிராக தூண்டி விடுகிறார் என கூறி ஹம்சாவை திசை திருப்ப முயன்றான். உன்னை விட அறிவு கெட்டவன் எவன்? அல்லாஹுவை விட்டுவிட்டு உயிரற்ற சிலைகளை வணங்குகிறாயே. நன்றாக செவி கொடுத்து கேள். நான் என் சகோதரனின் மகனுடன் சேர்ந்து விட்டேன். இனி நான் இஸ்லாத்துக்காகவே வாழ்வேன். என்னுடைய மரணமும் இஸ்லாத்துக்காகவே இருக்கும் என ஹம்சா உரத்த குரலில் கூறினார். அப்போது அங்கிருந்த பனு மக்சும் வம்சத்தினர் சிலர், அபுஜஹிலுக்கு பரிந்து பேசத் தொடங்கினர். காரணம், அபுஜஹிலும் அந்த வம்சத்தைச் சேர்ந்தவன். ஹம்சா, தன்னிலைக்கு வா, வீணாக வார்த்தைகளை கொட்டாதே. மிக வேகமாக வேறு மார்க்கத்துக்கு சென்று விட்டது போல் தெரிகிறதே. ஹம்சா, முஹம்மதுடைய வழியில் சிக்கிக் கொள்ளாதே என்றனர் அபுஜஹிலைச் சேர்ந்தவர்கள். முஹம்மத் சொல்வதுதான் உண்மையான மார்க்கம் என தெரியும் போது அதை ஏன் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரே. அவர் கூறுவதெல்லாம் முற்றிலும் உண்மையானதே. இறைவன் மீது ஆணை, நான் இனி இஸ்லாத்தை விட்டு விலக மாட்டேன். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், உங்களுக்கு துணிச்சலும் வலிமையும் இருந்தால் என்னை தடுத்து பாருங்கள் என ஹம்சா உறுதியோடு கூறினார். ஹம்சாவின் கோபத்தைக் கண்டு அபுஜஹில் பயந்தான். அதன் விளைவு நன்றாக இருக்காது என கருதினான். எனவே தன் ஆட்களிடம், சகோதரர்களே, பிரச்சனையை இத்தோடு விட்டு விடுங்கள். நான் முகம்மதிடம் நடந்து கொண்ட தவறான செயலுக்காகவே ஹம்சா என்னை கடிந்து கொண்டுள்ளார். ஹம்சாவுக்கு வீணாக கோபமூட்டாதீர்கள். அவர் கோபம் அடங்கிய பிறகு எல்லாமே சரியாகிவிடும் என அபுஜஹில் அமைதியாக கூறினான். ஹம்சா ரலி எல்லார் முன்னிலையிலும் முஸ்லீம் ஆகிவிட்டதை பறைசாற்றியதும் எவ்வித அச்சமும் இன்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கமே தன் மார்க்கம் என வெளிப்படையாக கூறியதும் இறைவனின் செயலே. கௌபாவிலிருந்து வீட்டுக்கு வந்த ஹம்சா மறுபடியும் நடந்தவற்றையும் முஸ்லீம் ஆகிவிட்டதாக மொழிந்ததையும் பற்றி இரவு முழுவதும் சிந்தித்தார். நான் கூறி வந்தது உண்மைதானா? தவறான கருத்தை நான் வெளியிடவில்லையே, உணர்ச்சி பெருக்கில் என் எண்ணமும் செயலும் அடித்துச் செல்லப்படவில்லையே என சிந்தித்தவர் இரவு முழுவதும் விழித்திருந்து பிரார்த்தனை செய்தார். இறைவா, எனக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, உள்ளத்துக்கு அமைதியை தருவாயாக என ஹம்சா பிரார்த்தனை செய்தார். பொழுது புலர்ந்ததும் நெஞ்சக்கதவு திறந்தது போல் இருந்தது. மனத்தில் ஒரு முழுமையான நிறைவு ஏற்பட்டது. நம்பிக்கையால் ஏற்பட்ட புத்துணர்ச்சி உள்ளம் உடல் எங்கும் பரவியது. உடனே ஓட்டமும் நடையுமாக சகோதரர் மகனிடம் சென்றார். தான் முஸ்லீம் ஆகிவிட்ட நற்செய்தியை சொன்னவர் மார்க்கத்துக்காக உயிரை விடவும் ஆயத்தமாக இருப்பதாக உறுதி செய்தார். ஹம்சா ரலி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் இறை மறுப்பென்னும் கட்டடம் ஆட்டம் கண்டது. அஞ்ஞான உலகம் மாபெரும் வீரர் ஒருவரை இழந்தது. ஹம்சா ரலி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் அன்னலாருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை எவராலும் அளவிட முடியாது. அன்னலாரின் முகம் ரோஜாவைப் போல் மலர்ந்து நிலவைப் போல் ஒளி வீசியது. அன்னலார் இதழ் திறந்து, இறைவா, ஹம்சாவுக்கு நீ உறுதியை வழங்குவாயாக என பிரார்த்தனை செய்தார்கள். ஹம்சா ரலி மாபெரும் மல்யுத்த வீரர். அவருடைய வீரம் அனைவராலும் பாராட்டப்பட்டது. அவரை கண்டு அஞ்சாதவர் இல்லை என கூறலாம். அவர் முஸ்லிமானது இஸ்லாமிய எழுச்சியின் தொடக்கமாக அமைந்தது.
அப்போது அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன நெகிழ்வுடன், இறைவா, அடுத்து நீ உமரையோ அம்ருவையோ இஸ்லாத்துக்குள் நுழையச் செய்வாயாக என பிரார்த்தனை செய்தார்கள். கத்தாபுடைய மகன் உமர், ஹிசாமுடைய மகன் அம்ரு எனும் அபுஜஹில் ஆகிய இருவரும் அப்போது குறைஷிகளில் மிக பலசாலிகளாகவும் செல்வாக்குள்ளவர்களாகவும் இருந்தனர். இவர்களில் ஒருவர் முஸ்லீம் ஆகிவிட்டால் இஸ்லாத்தின் உயர்வுக்கு உதவியாக இருக்குமே என அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதினார்கள். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.